கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெப தியான வேளைக்கு உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறேன். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் நாலாவது அதிகாரத்துல கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிக்கிறேன். நாம் தொடர்ந்து தியானிக்கும்படிக்கு இந்த வசனத்தை திறவுகோல் வசனமாக நாம் உபயோகப்படுத்தலாம். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. அதாவது இந்த வசனத்துல நம்ம எதை எடுத்துக்கொள்ள போகிறோம்? ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை இதுதான், நான் சொல்லுகிறத நம்பு. ஸ்திரீயனா வெறும் பெண்களுக்கு மட்டுமல்ல, நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். ஆண்டவராகிய இயேசு என்னும் மணவாளனுக்கு சபையாகிய நாம் மணவாட்டி, ஸ்திரீயாகிய சபை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக அதை பார்க்குறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல அவர் நம்முடைய மணவாளன், சபையாகிய நாம் அவருடைய மணவாட்டி. அப்போ அவருடைய வார்த்தையை நம்ம நம்பணும். ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு அப்படிங்கிறாரு. இந்த காரியம்தான் நமக்குள்ள குறைவுபட்ட மாதிரி இருக்குது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை நம்ம முழுமையா நம்பணும். வேதத்துல சில தவறான மணவாட்டிகள் இருக்கிறாங்க, அதை குறித்து நம்ம பார்க்கலாம். அப்பதான் நாம எப்படி அவருக்கு சரியான மணவாட்டியா இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை பெறுகிறோம்ங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம போகலாம். ஆதியாகமம் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல எப்படிப்பட்ட மணவாட்டியா இவங்க இருக்கிறாங்க, யார் அவங்க? அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். யூஸ்வலாக இது எப்படி நடக்கணும்? அவர் தான் இவளுக்கு தரணும், இவ அவள் அவருக்கு தராரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்றதை நீ கேட்கணுங்கிற மாதிரி அதிகாரம் செலுத்த ஆரம்பிக்கிறாள். ஆனால் புருஷனே மனைவிக்கு அதிகாரியா இருக்கிறார். ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவருக்கு தான் ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. இயேசுவிடம் தான் அதிகாரம் இருக்கு. நாம இயேசுவுக்கு கீழ்ப்படுகிற மணவாட்டியா இருக்கணும். இங்க பாருங்க, இந்த மணவாட்டி ஏவாளுங்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க? கர்த்தருடைய வார்த்தையை புறம்பே தள்ளி பிசாசோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால, பிசாசை ஆளுகை செய்ய விட்டதுனால, பிசாசு இவங்களை அதிகாரம் செலுத்துது, இவங்க மன கணவனை அதிகாரம் செலுத்தி பாவம் செய்த முதல் பெண்ணாக மாறுகிறாங்க. அப்போ நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பலைன்னா, ஸ்திரீயே என் வார்த்தையை நம்புன்னு ஆண்டவர் சொன்னார் பாருங்க சமாரியா ஸ்திரீ கிட்ட. நம்மக்கிட்டே இன்னைக்கு அதை தான் சொல்றாரு, என் வார்த்தையை நம்புங்கிறார். சபையை உங்களை பார்த்து, நீங்க ஆணோ பெண்ணோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, படிச்சவங்களோ படிக்காதவங்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தையை நம்பு. நான் ஒரு வார்த்தையை நம்புறீங்களா? நம்பணும், ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பாவத்தில் விழ வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பாமல் போனால் பாவத்தில் விழ வாய்ப்பு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு மணவாட்டி குறித்து வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் பத்தொன்பது இருபத்தி ஆறு.
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். எவனுடைய மனைவி? லோத்தோட மனைவி. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? லோத்தை இந்த சோதோம் கொமோரா அழிவிலிருந்து காப்பாற்றும்படிக்கு அவனையும் அவனுடைய மனைவி பிள்ளைகளையும் கொண்டு போறாரு. அவங்கள கொண்டு போய் பத்திரமான இடத்துல விடணும்னு பார்க்குறாரு. ஆனா அவளுடைய இருதயம் எங்க இருக்கு? ஐயோ சூப்பரான இடத்த விட்டுட்டு வந்துட்டோமேன்னு அவ எதை பார்க்கறா? உலகத்தரமான காரியங்களை பார்க்குறா. நம்ம உயிரை காப்பாத்தினாரு, நம்ம ஜீவனை காப்பாத்துறாரு, அழிவிலிருந்து காப்பாத்துறாரு தேவனுங்கிறத பார்க்காம கர்த்தருடைய வார்த்தை மேல நம்பிக்கை வைக்காம அதை திரும்பி பார்க்குறா. திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு ஆண்டவர் கண்டிஷன் போட்டிருப்பாரு. திரும்பி பார்த்தீங்கன்னா கஷ்டம், திரும்பி பார்க்காம போங்கன்றாரு. ஆண்டவர் வார்த்தையை நம்பாம போனது நிமித்தம் அவ உப்பு தூண் ஆயிட்டா. உப்பு எதுக்குங்க சாரம் இல்லாம போனா? வெளியே கொட்டப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்குமே. அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நம்பாத மனவாட்டியா நாம இருந்தா நம்முடைய சூழ்நிலை என்ன? எந்த ஒரு மதிப்பும் இருக்காது. யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்ம ஓரமாக ஒதுக்கப்படுவோம். முதல்ல என்ன பார்த்தோம்? பாவத்தில் விழ வாய்ப்பு இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தையை நம்பலனா. ரெண்டாவதா என்ன பார்க்குறோம்? ஒதுக்கப்பட்டு இருப்போம். நம்ம பெரிய விலை மதிப்புள்ளவங்களா இருக்க மாட்டோம், ஒதுக்கப்பட்டிருப்போம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதா ஒரு மனைவியை குறித்து, மணவாட்டியை குறித்து பார்க்கலாம். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் பதினஞ்சு இருபத்தி ஒம்போதுல, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி தாவீதின் நகரம் மட்டும் வந்தபோது சவுலின் குமாரத்தியாக மீகாள் பலகணி வழியாக பார்த்து தாவீது ராஜா ஆடிப்பாடி வருகிறதை கண்டு அவனை தன் இருதயத்திலே அவமதித்தாள். எங்க அவமதித்தாள்? இருதயத்தில் அவமதிச்சதுனால இருதயம் எதனால நிரம்பிருச்சு? அலட்சியத்துல. எவ்வளோ பெரிய ராஜா அவன், அவனுடைய மனைவி இவளுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்கு, இவ அவனை எப்படி பார்த்துடுறா பாருங்க. நீங்க ரெண்டு சாமுவேல் ஆறுல இருந்து ஆறாவது அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசிச்சு பாருங்க. இருதயத்துல அவமதிச்சதுனால இருதயத்துல நிரம்பி இருக்கிற பொல்லாத காரியங்கள் இப்ப வாய் வழியா வெளில வந்துடுது. அவன்கிட்ட போயே பேசிடுறா. ரொம்ப அழகா மகிமைப்பட்டீங்க ராஜா, இப்படியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சிக்கிட்டு வந்தீங்க. அவன் ஏபோத்துங்கிற சணல் நூலை உடைய ஏபோத்தை அவன் தரிச்சிருக்கிறான். அவனையும் ட்ரெஸ்ஸே இல்லாமலாம் அங்கே வரல. அந்த ராஜ உடைய அவன் களைஞ்சிருக்கிறான். அதனால அவ எப்படி பேசிடுறா பாருங்க. அவ பேசுனதுனால அவளுக்கு என்ன ஆகுது தெரியுங்களா? அவளுக்கு மரிக்கும் தருவாய் வரும், பிள்ளை இல்லைன்னு போட்டிருக்கு. அப்ப பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய காரியங்களை அவமதிக்கும் பொழுது என்ன நடக்குது? முதல்ல பார்த்தோம், பாவத்தில் விழ வாய்ப்பு. அதுதான் சரியான காரியம். பாவத்தில் விழுந்துருவோம். கர்த்தர் வார்த்தையை அசட்டை பண்ணி கர்த்தர் சொன்னதை நம்ம செய்யலைன்னா கேட்கலன்னா பாவத்தில் விழ பிசாசு ரெடியாக இருக்கான். ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? ஆ நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. நாம் வேஸ்டான ஒரு பொருளாக போயிடுவோம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை நம்பலைன்னா எப்படிப்பட்ட காரியம் லோத்தின் மனைவிக்கு சம்பவித்தது. அதே போல் மீகாளுக்கு பிள்ளையே இல்லை பாருங்க. ஆ பிள்ளை இல்லாதவங்களாம் கர்த்தரை அவமதிக்கிறவங்க அப்படி நான் சொல்லலை.
கர்த்தரை அவமதிச்சு கர்த்தருடைய வார்த்தையை நம்பலைன்னா அவர்களுடைய கர்ப்பம் தரிக்காதுங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கர்த்தரை நீங்கள் நம்பி அவரிடத்துல நம்பிக்கை வச்சு பாருங்களேன், பல வருஷம் உங்களுக்கு பிள்ளையே இல்லைனாலும் ஆண்டவர் அநியாயமாக அற்புதமாக பிள்ளைகளை நிறைய கொடுப்பார். அரை டஜன் கொடுத்தாரு அன்னாளுக்கு. அவர் ரொம்ப நம்பிக்கை கூட வந்து ஜெபிச்சா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம விளங்கி கொள்ளணும். நான்காவதா ஒரு மனைவியை குறித்து பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புதிய ஏற்பாட்டில் ஐந்தாவது அதிகாரத்தில் முதல் வசனம். அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விட்டார்கள். பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே ஃப்ராடு தான். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஃப்ராடு. ஆனால் ஒரு கணவன் சரியில்லைன்னா அவனை சரிப்படுத்த வேண்டியது மனைவியோட கடமை இல்லையா? அவனுக்காக ஜெபிக்க வேண்டியது. ஆனால் இவ எல்லாத்துக்கும் அவனுக்கு துணை போகிறா. அதனால இதில் போட்டிருக்கு பாருங்க, மூணாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அப்போ இருதயத்துல மீகாள் தாவீதை அவமதிச்சா, இங்க இவங்க இருதயத்துல யார பரிசுத்த ஆவியை அவமதிச்சு பணத்தை ஒளிச்சு வைக்கிறாங்க. ஒளிச்சு வச்சது இவங்களுக்கு உபயோகமா இருந்தா ரெண்டு பேருமே செத்துடுறாங்க. நீங்க வாசி பாருங்க வசனங்களை, ஒன்பது பத்து வசனங்களை விழுந்து மாண்டார்கள்னு இருக்கு. அப்போ முதல் காரியம் என்ன பார்த்தோம்? அதே மூணு ஆறுல புருஷன்தான் அதிகாரியா இருக்கணும். மனைவி அதிகாரம் செலுத்தி பிசாசோட பேட்டு பேச்சை கேட்டு அவனுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால கணவன் அதிகாரம் செய்கிற தேவன் கொடுக்காத ஒரு காரியத்தை கையில் எடுக்கிறா. பாவத்தின் முதல் பெண்மணியா மாறுறா. பாவம் அவளால தான் உலகத்துல வந்துருது பாருங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதே போல அதே பத்தொன்பது இருபத்தி ஆறுல வாசிச்சோம், லோத்தோட மனைவி ஒதுக்கப்பட்டாள். அவ என்னவாயிட்டா? அவளை தான் வேஸ்ட் ஆயிட்டா. அவளை இனிமேல் யாரும் பார்க்க முடியாது, தொட முடியாது, ஒன்றும் பண்ண. இன்னைக்கும் அந்த உப்புத்தூண் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே போல மூன்றாவது காரியம், தாவீதின் மனைவி. அந்த மணவாட்டி என்ன பண்றாங்க? இருதயத்துல அவமதிச்சாங்க, ராஜாவை அவமதிச்சு பேசினாங்க. அவங்களுக்கு பிள்ளை இல்லாது இருந்தது. இந்த காரியங்கள்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. கர்த்தருடைய வார்த்தையை நம்பினா அப்பொழுது சித்தி பெறுவீர்கள்னு வேதவசனம் சொல்லுது. அப்பொழுது புத்தி அடைவீர்கள், அப்பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு வேதவசனம் சொல்லுது. அப்போ நம்ம அதை புரிந்து கொள்ளணும். நம்ம அனனியா சப்பீராள் மாதிரி இருக்கக்கூடாது, அக்கில்லா பிரிஸ்கில்லா மாதிரி இருக்கணும். அவங்க ரொம்ப அருமையான தம்பதிகள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படிவாங்க, தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்றவங்களா இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட சரியில்லாத, கீழ்ப்படியாத, நம்பாத, இருதயத்தில் அவமதிக்கிற மணவாட்டியா இல்லாம நம்ம யாரா இருக்கணும்? ஆண்டவர் சொல்றாருல சமாரியா ஸ்திரீ கிட்ட, ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்புன்னு. அதை நம்புறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் புத்தி தேவை, ஞானமாய் நடந்து கொள்ளணும். அப்ப இயேசுவின் மனைவி மணவாட்டி புத்தி உள்ளவளா இருக்கணும். உங்களுக்கு விளங்குதா? இயேசுவின் மணவாட்டி எப்படி இருக்கணும்? புத்தி உள்ளவளா இருக்கணும். ஏன்னா வசனம் நம்மளுக்கு தெளிவா சொல்லுது. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் முதல் வசனம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஆஹ் நம்ம ஆண்டவருடைய வீட்டை கட்டுறோமா இடிச்சு போடுறோமா? ஆண்டவருடைய வீடு எதுங்க? என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடுன்னு சொல்லுது. ஜெப வீடை கட்டுறோமா? கர்த்தருடைய மந்தையை விசாரிக்கிறோமா? கட்டி எழுப்புறோமா? இல்லை நல்லா நம்பிக்கையில் இருக்கிறவங்களும் அவங்க நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இருக்கிறோமா? நல்லா புரிந்து கொள்ளும். புத்தியுள்ள ஸ்திரீயா, தேவனுடைய சரியான புத்தியுள்ள மணவாட்டியா இருக்கும் பொழுது, கர்த்தருடைய ஞானத்தை பெற்றிருக்கும் பொழுது நாம் எப்படி இருப்போம்? வீட்டை கட்டி எழுப்புவோம். கர்த்தருடைய வீட்டையும் கட்டுவோம், நம்ம சொந்த வீட்டையும் கட்டி எழுப்புவோம். நான் பில்டிங்கை பற்றி சொல்லலை, வாழ்க்கையை கட்டி எழுப்புவோம். பில்டிங்கும் கட்ட ஆண்டவர் உதவி செய்வார், கவலைப்படாதீங்க. நிறைய பேருக்கு வீடு இல்லை, சபை கட்ட முடியலன்னு மனசுல வருத்தப்படுவீங்க. கர்த்தர் அதற்கான நன்மையான வழிகளை உங்களுக்கு திறப்பார். நீங்க வழியே இல்லையே நினைச்சீங்கன்னா புத்தி தருவார், ஞானம் தருவார், ஒரு சின்ன ஐடியா கொடுப்பார். இப்படி செய் மகனை, இப்படி செய் மகளேன்னு உங்களை நடத்துவார் அதுல. ஏன்னா நீங்க அவருடைய புத்தியுள்ள ஸ்திரீ, அவருடைய புத்தியுள்ள மணவாட்டியா வாழும் பொழுது. ஆஹ் நீதிமொழிகள் பத்தொன்பது பதினாலு சொல்லுது, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. அப்போ புத்தியுள்ள மனைவியை கர்த்தர் உங்களுக்கு ஈவாக கொடுப்பார், கிஃப்ட் மாதிரி கொடுப்பார். உங்களுக்கு பிடிச்ச மனைவியை தேடாதீங்க. கர்த்தாவே ஏற்ற துணையை நீங்க தாங்க, புத்தியுள்ள மனைவியை ஒரு ஈவாக கொடுங்க, கிஃப்ட் போல கொடுங்க ஆண்டவரே. நீங்க கொடுக்குற மனைவி அருமையா புத்தியுள்ள ஸ்திரீயா வீட்டை கட்டி எழுப்புறவளா இருப்பா, அப்படி கேளுங்க. சரிங்களா? நாம எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளையாகிய கர்த்தருடைய சபை, நாம ஆண்டவருடைய புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தியுள்ள மணவாட்டியா இருக்கணுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த புத்தி எப்படிங்க வரும் நம்மளுக்கு? அது ரொம்ப முக்கியம் இல்லை. சரியில்லாத மனைவிகளை குறித்து பார்த்தோம், எப்படிப்பட்ட மணவாட்டியா நம்ம இயேசுவுக்கு இருக்கக்கூடாதுங்கிறத பார்த்தோம். புத்தியுள்ள ஸ்திரீயா ஆண்டவருடைய புத்தியுள்ள மணவாட்டியா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது கர்த்தரால தான் கொடுக்க முடியுங்கிறத பார்க்குறோம். இந்த புத்தி நம்மளுக்கு எப்படி வருங்க அப்படின்னு பார்த்தா, இந்த புத்தி எங்கிருந்து வருதான்? வேதம் சொல்லுது, யோபு புஸ்தகத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினாலுல, யோபு ப இருபத்தி எட்டு பன்னெண்டு பாருங்க. ஆனாலும் ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே? புத்தி விளைகிற இடம் எங்கே? அதன் விலை மனுஷனுக்கு தெரியாது, அது ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே அகப்படுகிறதில்லை.
ஆழமானது அது என்னிடத்தில் இல்லை என்கிறது, சமுத்திரமானதும் அது என்னிடத்தில் இல்லை என்கிறது. இப்போ புத்தி எங்க எங்கன்னு தேடி பார்த்தா சமுத்திரத்தில் இருக்குமோ, இங்கே இருக்குமோ, அங்கே இருக்குமோ, புத்தி ஞானம் இதெல்லாம் தேடி தேடி அலைஞ்சாலும் அது எங்கிட்ட இல்லை, எங்கிட்ட இல்லை, எங்கிட்ட இல்லைங்குது. அப்போ எங்கேயுமே அது கிடைக்காதான். ஏன்னா அது அவ்வளோ விலையேற பெற்றதான். ஞானமும் புத்தியும் அவ்வளோ விலையேற பெற்றது. அதுக்கு ஈடாக தங்கத்தை கொடுக்க முடியாது, வெள்ளியை நிறுத்த முடியாது. ஒப்பீரன் தங்கம் கூட அதை விட விலையேற பெற்ற கோமேதகம், இந்திரக்கல், நீலம், அது எதுக்குமே ஈடல்ல அப்படின்னு பதினஞ்சு பதினாறு வசனம் சொல்லுது. ஆஹ் பதினேழுலையும் சொல்லுது, பதினெட்டையும் வாசிச்சு பாருங்க. கடைசியாக இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிச்சு பாருங்களேன். தேவனோ அதன் வழியை அறிவார், அதன் ஸ்தானம் அவருக்கே தெரியும். அப்போ புத்தியும் அறிவும் ஞானமும் அவருக்கு தான் தெரியும். வேற எங்கேயும் ஆழத்துலேயோ மேலேயோ எங்கேயும் நீங்கள் அதை தேட முடியாது, எதுலேயுமே அது நிகர் இல்லை. அப்படிப்பட்டது தேவன் தான் அதன் வழியை அறிவார்னு நம்மளுக்கு சொல்லித்தருது. நீதிமொழிகள் ரெண்டு ஆறு சொல்லுது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். கர்த்தர் ஞானத்தை தர்றாராம், அவர் வாயிலிருந்து வருதான். அதனால தான் அந்த ஸ்திரீ கிட்ட பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயை என் வார்த்தையை நம்பு, ஆ நான் சொல்றத நம்புங்கிறாரு. அப்போ ஆண்டவருடைய வசனமாகிய இந்த வேத வார்த்தைகளை நம்ம நம்பணும். நம்ம நம்பும் பொழுது புத்தியுள்ள ஸ்திரீயா மாற்றப்படுகிறோம், அவருக்கு ஏற்ற மனவாட்டியா மாற்றப்படுகிறோம். புத்தியுள்ள ஸ்திரீயா மனவாட்டியா வாழும்பொழுது காரியங்களை நம்ம என்ன பண்றோம், வெற்றியும் ஜெயமா மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்ம வீட்டை கட்டி எழுப்ப முடியும். உடச்சி போட மாட்டோம், உடஞ்சதையும் நம்ம சரி செய்வோம். அவருக்கு ஏற்ற அற்புத சபையாக, மணவாட்டி சபையாகிய நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். யோபு பன்னெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல சொல்லுது, மன்னிக்கவும் பதிமூணாவது வசனம், யோபு பன்னெண்டு பதிமூணுல, அவரிடத்தில் ஞானமும் வல்லமையும் எத்தனை அதிகமாய் இருக்கும். அவருக்குத்தான் ஆலோசனைகள் புத்தியும் உண்டு, அவருக்கு தான் இருக்கு. முதல் புத்தகம் யோபு புத்தகம். யோபு எவ்வளோ ஞானவானா இருந்திருப்பான் பாருங்க. கரெக்டாக ஆண்டவர்கிட்ட தான் அது இருக்கு, ஆண்டவர் தான் ஞானம் உள்ளவருங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். நம்மளாம் புதிய ஏற்பாட்டு விசுவாச பிள்ளைகளாக இன்னைக்கு நிறைய ரெஃபரன்ஸு, கன்கார்டன்ஸ் அது இதுன்னு பார்த்து தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம். அவன் பாருங்க ஆண்டவரோட கூடவே சஞ்சரித்து அதை கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க. அப்போ இது எப்படிப்பட்டது? ஆ இந்த ஞானம், இந்த புத்தியுள்ள ஸ்திரியா வாழ்றதுக்கு என்ன பண்ணணும்? சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்து சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், அவருடைய கற்பனையின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. நல்ல புத்தி இருக்குமா, அவர் புகழ்ச்சி என்றைக்கும் நிற்கும்.
ஆ நீதிமொழிகள் ஒன்று ஏழு வாசிச்சு பாருங்க. அதுலேயே நீதிமொழிகள் ஒன்பது பத்து வாசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், ஞானத்தின் முடிவு கிடையாது, ஞானத்தின் ஆழம் கிடையாது, ஞானத்தின் நிறைய காரணம். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாம். கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா ஞானம் ஆரம்பம் ஆயிடுச்சு. இனி போக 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 ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழ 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 புத்தியுள்ள ஸ்திரீயாக, கர்த்தருடைய விலையேற பெற்ற ஞானமுள்ள மணவாட்டியாக நம்ம மாற முடியும். அப்போ நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது நம்மளை குறித்து என்ன சொல்லுது? சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீனா என்ன தெரியுங்களா? கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சவங்கன்னு அர்த்தம், கர்த்தரை அன்பு கூறுறவங்கன்னு அர்த்தம், கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறவங்கன்னு அர்த்தம், கர்த்தர் என்ன சொன்னாலும் நடு நடுங்கி ஏற்றுக்கொள்றவங்கன்னு அர்த்தம். ஐயோ பா பயமா இருக்கே, ஐயோ பிசாசு பார்த்த மாதிரி பயமா இருக்கே, பாம்பு பார்த்த மாதிரி அந்த பயம் இல்லை. It is a reverential fear with God. ரொம்ப மரியாதைக்குரிய பயமுள்ள ஒரு நேசம் அது. ஆண்டவர் சொல்லிட்டா நான் செய்வேன், அவருக்காக வாழ்வேன், அவர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவேன், அந்த பயம். புரியுதுங்களா? இது ஏதோ பிசாசையோ எதையோ பார்த்த பயம் இல்லை. அதெல்லாம் பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லை. நம்மளை பார்த்து அது பயந்து ஓடணும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ எப்படிப்படு எப்படிப்பட்டவளாக மாறுவாளாம்? புகழப்படுவாள். யாரால? கர்த்தரால. ஏன்னா அவருடைய மனவாட்டியா நம்ம. அதனால தான் யோவான் நாலு ஒண்ணுல என்ன வாசிச்சோம் நம்ம? ஆ? யோவான் நாலு இருபத்தி ஒண்ணுல ஸ்திரீயை நான் சொல்றத நம்புன்றார். எங்கேயும் என்னை தொழுது கொள்ளலாம், நீ உன் சூழ்நிலையை பத்தி நீ கவலைப்படாத. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு. சபையாகிய மணவாட்டி என்னும் ஸ்திரீயே, சபையே, உங்களை பார்த்து இப்போ கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு. சூழ்நிலையை பார்த்து பயப்படாத. நீ எந்த இடத்துல இருக்கிறோங்கிறத பார்த்து நீ யோசிக்காத, குழம்பாத. உன் சூழ்நிலை இப்படி இருக்கு, உன்னுடைய இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளில வர முடியலன்னு நினைக்காத. எங்கும் தொழுது கொள்ளும் காலத்துக்கு வந்துட்டோம். எப்பவுமே நீ ஆண்டவரை துதித்து, எப்பவுமே எந்த சூழ்நிலை நீ துதிக்க முடியுமோ, ஐயோ என்னால் வாய் திறந்து துதிக்க முடியல, கண்ணீர் தானே வருது, இருதயத்தில் துதிங்க. ஆ அன்னாள் கூட பாருங்க, விம்மி விம்மி அழுதாங்களாம், உள்ளத்தின் ஆழத்துலேருந்து குடி வெறிச்சவ போல அழுகுறாளாம். அதனால ஆண்டவரை துதிங்க எந்த சூழ்நிலையிலும். அவர் சொல்றதை நம்புங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க. அற்புதமான ஞானத்தை பெறுகிற கர்த்தருக்கு பயந்த ஸ்திரீயாகிய மணவாட்டியாக நீங்க வாழ முடியும். ஏன்னா கர்த்தருடைய மணவாட்டி எப்படி இருக்கணும்? புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்கணும். அந்த புத்தி அவர்கிட்ட தான் இருக்கு. அந்த புத்தியை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்?
கர்த்தருக்கு பயப்படுதல். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மளுக்குள்ளே இருக்க இருக்க நாள்தோறும் அதில் வளரணும். வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க அந்த பயம் நம்மளுக்குள்ளே வரும். அவர் குறித்த ஞானம் வரும். அவர் எப்படிப்பட்டவர்னு அதிகமாக புரிந்து கொள்வோம். கர்த்தர் ஏன் என் பேச்சை கேட்கல, கர்த்தர் ஏன் ஜெபத்தை கேட்கல, கர்த்தர் ஏன் எனக்கு ஜெபத்துக்கு பதில் தரல அப்படிலாம் நம்ம புலம்பவே மாட்டோம். அவரை குறித்த தெளிந்த புத்தி நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா அவர் சொல்லித்தரார் இல்லையா, நான் சொல்லுகிறதை நம்புன்னு. அவர் சொல்கிறத நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா கண்ணை மூடி நம்பலாங்க. யார் சொன்னாலும் நம்ம நம்பாமல் போயிடலாம். இயேசு சொன்னால் நம்புங்க. இயேசு சொல்கிற வார்த்தை நம்பிக்கைக்குரிய வார்த்தை. ஏன்னா அவர் நம்பத்தக்கவர். அவர் எப்படிப்பட்டவர்னு நம்மளுக்கு புரிஞ்சாதான் அவர் சொல்றதெல்லாம் அற்புதம்னு புரியும். அவர் வார்த்தையை நாம் நம்பும் பொழுது நாம் அவருக்கேற்ற புத்தியுள்ள மணவாட்டியாக, புத்தியுள்ள ஸ்திரீயாக மாற முடியும். அந்த ஸ்திரீ அப்படிதானே, சமாரிய ஸ்திரீ. அவர் சொன்னதை நம்பணும். நம்பி என்ன பண்ணா, அநேகம் பேரை ரட்சித்தா. நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை நம்பும் பொழுது உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க முடியும், உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்க முடியும், உங்க தேசமே உங்களால ரட்சிப்பை பெறும். அதனால புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய அற்புத மணவாட்டியே, இயேசுவின் சபையே, நீங்க இயேசு சொல்றத நம்புங்க. நம்ம ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால உம்மிடத்துல வருகிறோம். இந்த வேளையில எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எப்பேற்பட்ட நல்ல தேவனை, அன்பின் ஆண்டவரை, சகலத்திலும் ஆண்டவரை மனதுருக்கம் உள்ளவராய், இரக்கம் உள்ளவருமாய், சர்வ வல்லமையுள்ள ராஜா எங்கள் மத்தியிலே உலாவுகிறீரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்பு என்று உம்முடைய வார்த்தை உம்முடைய சபையோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறீர். உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் நம்பும்படிக்கு அவர்கள் இருதயத்திலே விசுவாசத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணுவீராக. ஆண்டவரே, மதியற்ற இருதயத்திலே அவமதிக்கிற மணவாட்டியாக இல்லாமல் கர்த்தரை எப்பொழுதும் நேசிக்கிற, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே வளருகிற அற்புதமான சபையாகிய மணவாட்டியாக எங்களை நாள்தோறும் மாற்றுவீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையாக மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய அருமையான மணவாட்டியாய் மாறட்டும் ஆண்டவரே. நீர் பலப்படுத்தும், நீர் ஆசீர்வதியும், நீர் வழிகாட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்திற்கு பயந்து நடுங்குகிற இந்த பிள்ளைகளின் இருதயத்தை நீர் பார்க்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இவர்களும் இவர்கள் குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பீர். அவர்கள் உமக்கேற்ற அற்புத மணவாட்டிகளாக ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் ஞானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக, புத்தியுள்ள ஸ்திரீகளாக, இயேசுவின் நாமத்தினால் வீட்டை கட்டி எழுப்புகிறவர்களாக மாறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானுடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகரும் மணவாளருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமேன்.
என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகந்தான் நான் பார்க்கணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. God bless you.